விருச்சிக ராசி முருக கடவுளுக்கு அதிபதியான ராசி, செவ்வாய்க்கு அதிபதியான ராசி, மண்ணு நிலம் சொத்து வண்டி வாகனங்களுக்கு அதிபதியான ஒரு ராசி. இப்படி இருந்த ராசிக்கு 7.5 முடிவு. இந்த 7.5 முடிவு நேரத்துல நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய நேரம் உண்டு, பயப்பட வேண்டாம். பொதுவா இந்த விருச்சிக ராசிக்கு 4வது வீடு கும்பராசி. அந்த கும்பராசியில சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறனால கொஞ்சம் கஷ்டங்களை பார்ப்பீங்க, பல நஷ்டங்களை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எப்படா 7.5 முடிஞ்சும் இன்னும் நான் கஷ்டத்துல இருக்கேங்கிற ஏக்கங்கள் இருக்கும். ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு குரு யாரையாவது நிர்ணயம் பண்ணிக்கிங்க. இல்லையா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பழனி முருகன் கோயிலுக்கு போங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி முருகன் கோயில் போங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை திருப்போரூர் முருகன் கோயில் போங்க. வாழ்க்கையே திருப்பம் ஏற்படும். உங்க இழந்த சொத்துக்களை மீட்டக்கூடிய சக்தி இந்த 3 முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் உண்டு. அவங்கவுங்க ஒரு இந்த கோயிலை போயிட்டு ஒரே ஒரு முருகன் போட்டோ வாங்கி அதை செவ்வாய்க்கிழமையில சஷ்டி கிருத்திகை வழிபட்டு வந்தா உங்க கஷ்டம் விலகும், உங்க கவலை விலகும். நிறைய ஏமாந்துருப்பீங்க நண்பர்கள்னால. சொத்தையும் இழக்கணும், மண்ணையும் இழக்கணும், தான் மனைவி மக்களையே இழக்கக்கூடிய நேரமும் வந்துட்டு போயிருக்கும். பிள்ளைங்க கூட உங்களை அவப்பேறு அவமானப்படுத்தும், மதிக்காது. மனைவி கூட உங்களை மதிக்காது. அப்படி ஒரு தருணம் வந்திருக்கும். இது விதி. இந்த விதியை மதியால வெல்றதுக்குத்தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ஆடி மாசம் 4 வாரம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் அம்மனை நல்லா வழிபடுங்க. தன்னால முடிஞ்சதை தானம் கொடுங்க. சாமிக்கு புடவை, ஜாக்கெட்டு, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதை மாதிரி கொடுத்து தானம் கொடுங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தானம் கொடுத்து அங்க கொடுக்குற மஞ்சள் குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தாலும் மாற்றம் ஏற்படும். செவ்வரளி பூவு 1 முழம், 2 முழம், 3 முழம் இல்ல சிகப்பு ரோஜா பூ மாலையா அம்மனுக்கு தானம் கொடுங்க. பட்ட துன்பத்துக்கு வழி சொல்ல முடியாது. அப்படி கஷ்டப்பட்டிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, அவமானமே பட்டிருப்பீங்க, சிறைவாசமே போயிட்டு வந்திருப்பீங்க, இல்ல வீணான சட்ட சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. போனது போட்டும், உயிர் இருக்கு, எப்படியும் மீட்டுக்கலாம். காசு பணம் வந்துச்சுன்னா எதுவுமே எந்த பிரச்சனையும் வராது. காசு பணம் இல்லாத குறை தான் விருச்சிக ராசிக்காருக்கு. காசு பணம் இருந்தா எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடலாம். இனி வரப்போகுது உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு 5வது வீடு ராகு பகவான் இருக்காரு, 7வது வீடு குரு பகவான் இருக்காரு. உங்க பிள்ளை குட்டிகளுக்கு கல்யாணம் காட்சி நடக்க போகுது. இல்ல கல்யாண பருவத்தில் இருக்க வேண்டிய பெண்கள் ஆண்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது.
குழந்தை குட்டியே இல்லைன்னு கேட்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரப்போகுது. உன் குலதெய்வத்தை வேண்டணும், செவ்வாய்க்கிழமை முருகனை வேண்டணும், சஷ்டி வேண்டணும். இப்படி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை பொன்னான நாளா வரும். மண்ணும் பொன்னாகும். அந்த காலத்துல சொல்லுவாங்க உனக்கு புதையல் கிடைக்க போகுதுப்பான்னு. ஆனா இந்த காலத்துல புதையல் கிடைக்காது. அது பேச்சுக்கு தான். அப்படி புதையலை நம்பி ஏமாறாதீங்க. ஒரு லோன் கிடைக்கும். என்னுடைய தேவை பூர்த்தி ஆகிறதுக்கு ஒரு லோன் அப்ளை பண்றோம். 1 லட்சமோ 5 லட்சமோ 10 லட்சமோ ஒரு லோன் அப்ளை பண்றோம். அந்த லோன் கிடைக்கும், மண்ணை வச்சு கிடைக்கும். அப்படி ஒரு தருணம் உண்டு இந்த விருச்சிக ராசிக்காருக்கு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. 5 ஆண்டுக்கு குறையில்லாம வாழ்ந்துடுவீங்க. முருகனை வழிபடுங்க, நினைச்சாவே போதும். முருகான்னு ஒரு 7 முறை, ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி 7, 7 முறை முருகா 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 முருகான்னு கேட்டாலே போதும். இல்லைன்னா சென்னையில மிக அருகில திருவான்மியூர்ல பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதி இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு அங்க போயிட்டு, இல்ல செவ்வாய்க்கிழமை அங்க போயிட்டு, இல்லைன்னா பௌர்ணமி போங்க, அமைதியா உட்காருங்க. அங்க இருக்கிற பீச் மண்ணை கொஞ்சமா ஒரு இவ்வளவு தூரம் பள்ளம் நோண்டுங்க, ஒரு கற்பூரம் உள்ள போடுங்க, ஒரு ஊதுபத்தியை கொளுத்துங்க. கற்பூரம் எரியிற வரைக்கும் ஓம் பாம்பன் சாமிகள் திருவடிகளை போற்றி அப்படின்னு சொல்லுங்க. தான் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்க. ஒரு நைட்டு தங்குங்க. அங்கிருந்து பௌர்ணமியை பாருங்க, முருகான்னு உருகுங்க. யாரோ எவரோ, யார் மூலியமோ எவர் மூலியமோ உங்களுக்கு யோகம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாட்ரி வாங்கினாலும் அடிச்சா யோகம் தானே, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணிட்டு அது கிடைச்சிட்டா யோகம் தானே. அப்படி ஒரு தன்மை வரும். இனிமே தான் சந்தோஷமா வாழுவீங்க. குலதெய்வத்தை வேண்டுங்க, முருகனை பிடிச்சுக்குங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க அரசனை போல. செவ்வாய்க்கு ஆகாத ராசி கடகராசி. செவ்வாய்க்கு ஆகாத ஒரு ராசியும் சொல்லப்போனா மகர ராசியும் கும்பராசியும். இந்த ராசிக்காரங்கிட்ட ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஆனா அது உங்களுக்கு தெரியாது எப்படி ஏமாறுறோம் கேட்டு. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். விருச்சிக ராசியோடைய அதிபதி செவ்வாய். விருச்சிக ராசிக்காரருடைய மனைவி, விருச்சிக ராசியோருடைய நண்பர்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத பிரச்சனை உண்டு நடக்கும். உங்களுக்கு ஏழரை சனி, ஏழரை சனியில பொன்னும் பொருளும் இழந்திருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல தான் மனைவிகளுடைய ஆசைகள் தேவைகள் அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல தேவையில்லாத உறவு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால யாரையும் வீட்டுக்கு இனிமே வர வைக்காதீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் அர்த்த நாரீஸ்வரரா சிவன் கோயிலுக்கு போங்க. இப்படி போனா பிரச்சனைகள் இல்லை. இல்லைன்னா ஒரு கேள்விக்குறி இருக்கு, அது வரக்கூடாது.
ஜாதகத்துல அப்படி ஒரு தன்மை இருக்கு. விருச்சிக ராசிக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், விருச்சிக ராசி நடக்கக்கூடிய ஆணா இருந்தா பெண்ணுக்கு ஒரு தொடர்பு வர வாய்ப்பு இருக்கு. பெண்ணு விருச்சிக ராசியா இருந்தா ஆணுக்கு ஒரு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தோடைய அதி தேவதை செவ்வாய். அதனால கவனம் தேவை. மாட்டிக்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா பொதுவா நீங்க யாரையுமே நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்க ஒரு தேளு, நம்புனா உயிரே கொடுத்துருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்பாதீங்க. தாமனைவி தாமக்கள் தன்னை சார்ந்தவங்களை மட்டும் அரவணைச்சு அன்போட பண்போட வாழுங்க. வெளியாட்களை உள்ள சேர்க்காதீங்க. ஆபீஸ் பிரச்சனையை வீட்டுக்குள்ள கொண்டு வராதீங்க. இவன் என் நண்பன் இவன் அப்படிங்கிட்டு யாரையும் வீட்டுக்கு வர வைக்காதீங்க. வெளியோட இருக்கணும், செருப்பு மாதிரி வெளியோட போயிட்டு வந்துடணும். குறையில்லாம இருப்பீங்க. துலாம் ராசி நீதி நேர்மைக்கு ஆள்பட்ட ராசி. அன்புக்கும் பண்புக்கும் பணிவுக்கும் உடைய ராசி. தன்னுடைய மனைவி மக்கள் மேல ஒரு ஆசபாசமான உள்ள ஒரு ராசி. நீங்க இழந்த சொத்துக்கு கணக்கு இருக்காது. வந்த அவமானம் அவப்பேருக்கு கணக்கு இருக்காது. பல சட்ட சிக்கலையும் நீங்க சந்திச்சிருந்துருக்கணும். ஏன்னா ஆண் ராசி இருந்தாலும் இடம் பொருள் ஏவல்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒரு ஜாதகத்துல ஒரு மனுஷனுக்கு 6ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானம் சொல்லக்கூடிய 6வது வீட்டுல ராகு பெயர்ச்சி ஆயிருக்கு. 2018ல இருந்தே 16ல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு வரீங்க. எப்படா விழிவு காலம் வரும்? ஏமாற்றங்களை நிறைய அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். பொண்ணும் கிடைக்கும் மண்ணும் கிடைக்கும் சொல்லக்கூடிய அமைப்புல இருந்திருந்தாலும் நஷ்டம்தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்புக்கு எப்படா விழிவு காலம் வரும்னு சொல்லக்கூடிய தன்மையை ஒரு ஒரு நாளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரமும் உக்ர தேவதையா இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலுக்கு போங்க. இந்த ஆடி மாசம் ஒரு முழம் வசம்பு மஞ்சள் மாலையா கெட்டி சாமி கழுத்துல போடுங்க. அதுல ஒரு 2-3 மஞ்சளை கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. உங்க வீட்டு வாசல்ல வைங்க, இல்ல உங்களுடைய பீரோக்குள்ள வைங்க. இழந்த சொத்தை மீண்டும் அடையிறதுக்கு உண்டான சின்ன சூட்சமம்.